தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
பரவாயில்லண்ணே, அந்த ஆத்தாவுக்கு இந்த வருஷம் தீபாவளிக்கு நான் எடுத்து கொடுத்த சேலையா இருக்கட்டும், அதை கட்டிக்கிறட்டும், நான் போயிட்டு வரேன்.
ஐயோ வேணாம்ப்பா, உன் உழைச்ச காசு எங்களுக்கு எதுக்கு, வாங்கிக்க.
இருக்கட்டும்ண்ணே, பரவாயில்ல, வச்சுக்கிறட்டும்.
ஐயோ தம்பி, அதெல்லாம் வேணாம்ப்பா. நீ உழைச்ச காசை யாருக்காகவும் விட்டு கொடுக்க வேணாம். நீ வச்சுக்க சாமி. உன் உழைப்புக்கும் உன் நேர்மைக்கும் நீ நல்லா வருவ. இதை வச்சுக்கப்பா. இந்த வருஷம் தீபாவளிக்கே தானே நீனும் கஷ்டப்படுற. புடி புடி, கொண்டுட்டு போ.
அப்படின்னா என் சேலைக்குள்ள காசை மட்டும் கொடுங்கண்ணே, மிச்சம் 250 ரூபாய் எடுத்துக்கிறேங்க.
உன் பிள்ளைகளுக்கு இந்த அண்ணன் வாங்கி கொடுத்த வெடி காசா நினைச்சுக்க, எடுத்துட்டு போப்பா. உன் பிள்ளைகளுக்கு ஏதாவது வெடி வாங்கி கொடு.
இருக்கட்டும்ண்ணே, பரவாயில்ல.
வாங்கிக்கப்பா, வாங்கிக்க வாங்கிக்க.
சரிண்ணே. மாறா மாறா, டேய் பேராண்டி மாறா, எங்கடா இருக்க?
என்ன தாத்தா?
இந்தாடா, வெடி வெடின்னு நாலஞ்சு நாள் ஆடிக்கிட்டு இருந்தில, இந்த டப்பா பூரா வெடி இருக்கு, ஒத்தால உட்காந்து வெடிச்சு தள்ளு.
ஐ, வெடியா? இது ஃபுல்லா எனக்கா தாத்தா?
ஆமாடா, அப்புறம் யாருக்கு வாங்கிட்டு வர போறேன்? இன்னைக்கு ராத்திரி கொஞ்சம் வெடி, நாளைக்கு ராத்திரி கொஞ்சம் வெடி, சரியா? வெறும் நைட்டு வெடி மட்டும்தான் இருக்கு, பகல் வெடி போடக்கூடாது.
தாத்தா, அப்ப பிஜிலி வெடி வாங்கிட்டு இல்லையா?
பிஜிலி வெடியா? அது என்னடா அது பிஜிலி வெடி?
போ தாத்தா, உனக்கு ஒண்ணுமே தெரியாது. துப்பாக்கியாச்சும் வாங்கிட்டு வந்தியா?
துப்பாக்கி கிப்பாக்கிலாம் வாங்கியிருக்கேன்டா, ஆனா அந்த நெருப்பு பொத்தி பத்த வச்சு வெடிக்கிற வெடி மட்டும் வாங்கல. ராத்திரி வெடியா பார்த்து வாங்கியிருக்கேன், பகல்ல பூரா துப்பாக்கி வச்சுக்கிட்டு வெடி.
சரி இறக்கி வைங்க, நான் என்னென்ன வெடி இருக்குன்னு பார்க்கணும்.
இந்த டப்பா பூரா கம்பி மத்தாப்பு இருக்கு. இன்னைக்கு ராத்திரி பாதியை வெடிச்சிட்டு நாளைக்கு ராத்திரி பாதியை வெடி.
ஐ, இவ்ளோ பெரிய பாக்ஸா?
இதுல சாட்டு வெடி, பாம்பு வெடி, புஸ்வானம், சங்கு சக்கரம்னு இது பூரா இருக்கு. ராத்திரி பூரா போட்டு வெடிச்சு தள்ளிக்கிட்டே இருக்கணும். நம்ம வீட்டில தான் குப்பை அதிகமா கிடக்கணும்டா வேறாண்டி.
1000 சரம் வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல தாத்தா.
சரம் எல்லாம் வாங்கக்கூடாதுடா, கண்ணு காதுல வெடிச்சிச்சுன்னா அப்புறம் ஏதாவது ஆகி போயிரும். இருக்கிற வெடியை வெடி, நாளை பின்ன நல்லா வளர்ந்து சரமெல்லாம் வெடிச்சுக்க.
வானத்துல போய் டப்புன்னு வெடிச்சு ஸ்டார் ஸ்டாரா விழுகுமே, அந்த வெடியை வாங்கலையா?
அதுவும் பெரிய ஒண்ணா தாண்டா வெடிக்கணும். இப்ப நீ நைட் வெடி மட்டும்தான் போடணும், நைட் வெடியை போடு, அடுத்த வருஷம் பாத்துக்கிருவான்.
என்ன தாத்தா, நான் தான் பெரியவன் ஆயிட்டேன்ல.
தாத்தாவுக்கு பயமா இருக்குடா, அதனாலதான் வாங்கிட்டு வரல. அடுத்த வருஷம் வாங்கிட்டு வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வெடிப்போம்.
என்ன மாமா இவ்வளவு பட்டாசு வாங்கிட்டு வந்திருக்கீங்க? இவன் ஒரு ஆளு தானே இருக்கான், எதுக்கு இவ்வளவு?
வெடிக்கட்டும் வெடிக்கட்டும் தா, எல்லாம் நைட்டு வெடிதான், எல்லாரும் சேர்ந்து வெடிங்க.
அதுக்காக இவ்வளவு வெடியா மாமா வாங்கிட்டு வருவீங்க? கம்மியா ஒரு பாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. போமா, நானே பிஜிலி வெடி, சரஸ்வதி, அணிகுண்டெல்லாம் இல்லையேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். நீ இதையே வந்து குறை சொல்லிட்டு இருக்க. ஆமா ஆமா, இது ஃபுல்லா நீ அப்படியே வெடிச்சிருவ பாரு, நானும் பார்க்க தானே போறேன். அதெல்லாம் நான் வெடிப்பேன். எல்லாத்துலயும் ரெண்டு ரெண்டு பாக்ஸ் இருக்குல்ல, ஒரு ஒரு பாக்ஸ போட்டு கொடுக்குறியா? பூமாரி கிட்ட கொண்டு போய் கொஞ்சம் கொடுக்கலாம்.
பூமாரிக்கு நான் எதுக்கு வெடி கொடுக்கணும்? அவ வீட்ல அவ வாங்கிக்க வேண்டியதானே?
பூமாரினா வனச மகளை சொல்றியாம்மா?
ஆமா மாமா, வனசாக்கா வீட்டுக்காருக்கு தான் உடம்பு சரியில்லாம இருக்காருல்ல, பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எல்லா வெடியிலையும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தோம்னா அவளும் வெடிச்சு பல்ல மாமா. வெடி வாங்கினாலா என்னன்னு கூட தெரியல.
நானும் அந்த எண்ணமே இல்லாம ஏத்துல போயிட்டேன். முன்னாடியே சொல்லியிருந்தா அவளுக்கு ஒவ்வொன்றும் வாங்கிட்டு வந்திருப்பேன்லம்மா.
பரவாயில்ல மாமா, இருக்கிற வெடியில ஒரு ஒரு பாக்ஸ் போட்டாவது கொடுக்கலாம்ல.
மாறா, எல்லாத்துலயும் ஒரு ஒரு டப்பா மட்டும் வச்சு கொடுக்குறியா?
நான்லாம் கொடுக்க மாட்டேன், எனக்கே வெடி பத்தல.
ஏலே, அவ உன் ஃப்ரெண்டு தானடா, ஃப்ரெண்டு கூட கொடுக்க மாட்டியா?
அவங்க சித்தி வந்தப்ப கலர் கலரா பலூன் வச்சுட்டு எவ்வளவு சீன் போட்டா, நான் கேட்டதுக்கு கொடுக்கவே இல்ல. நான்லாம் வெடி கொடுக்க மாட்டேன். ஏய் கொஞ்சம் குர்ரா. நான் கொடுக்க மாட்டேன் போமா. இவனுக்கு ஏன் மாமா இவ்ளோ வெடி வாங்கிட்டு வந்தீங்க? எவ்வளவு திமிரா பேசுறான் பாருங்க.
சரி விடுமா, நான் வேணும்னா அப்புறமே டவுனுக்கு போகையில ஒரு பார்சல் வாங்கிட்டு வரேன்.
இருக்கிறத குடுக்கறதுக்கு எப்படி பண்றான் பாரு, ஆளும் மூஞ்சியும் யாருக்குமே இறக்கப்பட மாட்டியாடா. அவ மட்டும் எனக்கு எதுவும் கொடுக்க மாட்டா, நான் மட்டும் அவளுக்கு கொடுக்கணுமா? இது என்னோட வெடி, நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், நான் மட்டும் தான் போடுவேன். ஆளும் மூஞ்சியும்.
சரி விடுமா விடுமா, சின்ன கழுதை அவனுக்கு என்ன தெரியும். நான் சாயங்காலம் டவுனுக்கு போகையில வாங்கிட்டு வரேன், இல்லை பயலுகள்கிட்ட யார்ட்டையாவது காசை கொடுத்து விட்றேன்.
ம் சரிங்க மாமா. அடோனா அத்தை, அதிரசத்துக்கு காய வச்ச அரிசி அள்ளிட்டேன். மழை வர மாதிரி இருந்துச்சு. அதிரசத்துக்கு ரொம்ப காய வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஈரப்பொடியா இருந்தாலே நல்லா தான் இருக்கு, அப்பதான் சேர்க்க முடியும். ஏதோ ஆர்டர் கொடுத்துருந்தியாம்ல சேலைக்கு, வந்திருக்காக, போய் பாரு என்னன்னு போ. ஓ ஆர்டர் வந்துருச்சா? இதை போறேன் எனக்கு வெடி. பேரங்காரருக்கு வெடி வாங்கி வந்தாச்சா? அது சரி அது சரி.
ஆர்டர் போட்டிருக்குங்கிற, என்ன ஆர்டர் போட்டிருக்கு மருமக?
ஏதோ ஆன்லைன்ல புட்டிக்கு இருக்காம்ல, அந்த புட்டிக்குல நல்ல நல்ல சேலையா காட்டுறாங்க, அதுல ஆர்டர் போட்டுக்கிறோம்னு சொன்னா சரி போட்டுக்கத்தான்னு அவளை போட விட்டுட்டு நான் போய் வண்டிக்காரன்ட்ட வாங்கிட்டு வந்தேன்.
புட்டிக்கா? அது என்ன புட்டிக்கு?
அதாங்க யூடியூப்ல காட்டுவாங்கல்ல, அவங்களா தனித்தனியா ஊருப்பட்ட சேலையை வாங்கி வச்சுக்கிட்டு கட்டி கட்டி காமிச்சு இந்த சேலை நல்லா இருக்கா வாங்கிக்கிறங்க, அந்த சேலை நல்லா இருக்கு வாங்கிக்கிறங்கன்னு சொல்றாங்கல்ல, அதான் புட்டிக்கு. அதுல தான் வாங்கியிருக்காளா ஏதோ சேலை.
அது சரி, அந்த மாதிரியே இப்போ கட்டி காமிச்சு விற்க ஆரம்பிச்சுட்டாங்களாக்க. இது நல்ல வியாபாரமால இருக்கு.
அதெல்லாம் ஊருப்பட்டது இருக்கு. மஞ்சள் கலர் சேலையை கட்டிக்கிட்டு அத்தையா நல்லா இருக்கா அத்தையா நல்லா இருக்கான்னு ஒருத்தி வருவா. அப்புறம் பச்சை கலர் சேலையை கட்டிக்கிட்டு அப்பு நல்லா இருக்கா அப்பு நல்லா இருக்கான்னு இன்னொருத்தி வருவா. அதெல்லாம் ஊர்பட்ட புட்டி கலையுது, அதுல என்னத்தையாவது ஆர்டர் போட்டிருப்பா.
அது சரி அது சரி, எங்கிட்ட ஆர்டரை போட்டு இந்த வருஷம் தீபாவளியை முடிச்சு விட்டா சரிதேன்.
சரி தாத்தனும் பேரன் அப்ப உட்காந்து பேசிக்கிட்டு இருங்க. அதிரசத்துக்கு அரிசி காய வச்சிருந்தேன், நான் போய் மாவை சேர்க்கிறேன்.
நல்லா இனிப்பு தூக்கலை போட்டு சுடுறியே, நீ பாட்டுக்கு இனிப்பு பத்தாம சுட்டுறாத.
போடுவோம் போடுவோம், உடம்பு ஊரா ஊருப்பட்ட சுகரை வச்சுக்கிட்டு இனிப்பு போடவாம்ல இனிப்பு. ஹலோ அம்சா. இல்ல நயன்தாரா, எப்படி இருக்க? என்ன மேடம் திடீர்னு கால்லாம் பண்ணிருக்கீங்க? இல்லடி சும்மா தான் பேசலான்னு பண்ணேன். ஏன் பிஸியா இருக்கியா?
பிஸின்னு சொல்ல முடியாது, ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சிட்டு இருந்தேன். நாளைக்கு மாமியார் வீட்டில் போய் தலை தீபாவளி கொண்டாட போறோம்டி. இந்த சர்ப்ரைஸை நான் உனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பலான்னு பார்த்தேன், அதுக்குள்ள நீனே கால் பண்ணிட்ட. சூப்பர் அம்சா, கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஹாய், இதுக்கெல்லாம் கங்க்ராச்சுலேஷனா? உனக்கே இது ஓவரா தெரியல? அப்படி இல்லடி, கல்யாணம் ஆனதுக்கே இப்பதான் முத முறை மாமியார் வீட்டுக்கு போற. அண்ணன் வீட்டுக்கு போறது சந்தோஷமான விஷயம் தானே, அதுக்காக வாழ்த்து சொன்னேன். சரி சரி, எனக்கு வாழ்த்து சொன்னதெல்லாம் இருக்கட்டும். மேடம் எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கு உடம்புக்கு? பேபி என்ன சொல்றாங்க? உடம்புக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லடி, நல்லா தான் இருக்கேன். உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கலான்னு தான் கால் பண்ணேன். சொல்லு நயன்தாரா, என்ன விஷயம்? இல்ல அம்சா, ஆஃபீஸில் எல்லாருக்கும் போனஸ் போட்டாங்களாம். எனக்கு கேட்டதுக்கு இப்போ தான் ஜாயின் பண்ணீங்க, அதனால உங்களுக்கு போனஸ் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அட்லீஸ்ட் இந்த மாதம் சேலரியவாது இந்த மாதமே கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும்டி. நீ கொஞ்சம் கேட்டு சொல்றியா? ஏ தப்பா எடுத்துக்காத நயன்தாரா, நம்ம ஆஃபீஸ் ரூல்ஸ் படி உனக்குன்னு இல்லை, யாருக்குமே 6 மாதம் ஆகாமல் போனஸ் எல்லாம் கொடுக்க மாட்டாங்கடி. இதை பற்றி என்னால் கேட்கவும் முடியாது. இல்லை போனஸ் வேண்டாம், சேலரியாவது முன்னாடி கிடைச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். நீ மேடம் கிட்ட ஏதாவது ரெக்கமெண்ட் பண்ண முடியுமா? சேலரி 10 நாளைக்கு முன்னாடியே எப்படி கிடைக்கும்? அதுலேயும் உனக்கு இப்போ என்ன அர்ஜென்ட்டு? உனக்கு எதுவும் பண தேவை இருக்கா? உன்கிட்ட சொல்கிறதுக்கு என்னடி இருக்கு? அக்காவுக்கு போன மாதம் சம்பளத்தில் 25,000 ரூபாய் கொடுத்துட்டு வந்தேன். அதை வச்சு அக்கா வீட்டு செலவையும் பார்த்துக்கிட்டா. இட்லி கடை ஆரம்பிக்கிறதுக்கு அட்வான்ஸ் 12,500 ரூபாய் கொடுத்துட்டா போல் இருக்கு. இந்த மாதம் தீபாவளி மந்த் எண்டில் வருது, கையில் காசும் இல்லை. அக்காவும் எப்படி சமாளிப்பான்னு தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குடி. வீட்டில் யாருக்கும் துணி கூட எடுக்கலைன்னு நினைக்கிறேன். ஃபோன் பண்ணவே ஒரு மாதிரி இருக்கு. பாப்பாவுக்கு பட்டாசு, புது ட்ரெஸ்ஸு, பலகாரம்னு எல்லாத்துக்கும் ஆசைப்படுவா. என்னால் இந்த மாதம் எதுவுமே பண்ண முடியல. எப்படி அவர்கிட்ட கேட்கறதுன்னு தெரியல. அதான் சங்கடமாக இருக்குடி. அதான் நீ ஏதாவது பணம் ஏற்பாடு பண்ண முடிஞ்சா. ஓ, நான் இதை பற்றி யோசிக்கவே இல்லை பாரேன். இது முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா நான் மேடம் கிட்ட கேட்டாவது பார்த்துருப்பேன். போனஸ் அமௌண்ட்டில் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டேன்டி. அதுலேயும் சேலரி எனக்கு இந்த மாதம் வராது இல்லையா? ஜீவா கிட்ட வேணும்னா நான் கேட்டு பார்க்கட்டுமா? அக்கா வீட்டில் கொண்டு ஏதாவது அமௌண்ட் கொடுக்கட்டுமாடி? ஏய் அம்சா, அண்ணன் கிட்டலாம் ஒன்றும் கேட்க வேணாம், அதெல்லாம் தப்பாயிடும். அதெல்லாம் ஒரு தப்பும் ஆகாது. நீ ஏன் நான் அடுத்தவளா பார்க்குற? மனசாக்காவுக்கு நீ மட்டும்தான் தங்கச்சியா, நான் இல்லையா? ஏன் நாங்கெல்லாம் செய்யக்கூடாதா என்ன? ச்சே, செய்யக்கூடாதுன்னுலாம் ஒன்றும் இல்லடி. அண்ணன் கிட்ட கேட்கறதுக்கு தான் ஒரு மாதிரி இருக்கு. அண்ணன்னு வாய் நிறைய கூப்பிட்டுட்டு அப்புறம் என்ன ஒரு மாதிரி இருக்குன்ற? ஜீவா அக்கௌண்ட்ல கொஞ்சம் அமௌண்ட் இருக்கு, அதை எடுத்து கொண்டு போய் நான் அக்கா வீட்டில் கொடுக்குறேன். அவங்க இன்னைக்கு ஈவினிங் கூட பக்கத்தில் உள்ள கடையில் இல்லை ஒரு நாளைக்கு 4 வண்டிக்காரவங்க துணி எடுத்துட்டு வராங்க. அவங்க கிட்ட கூட அக்கா துணி எடுத்து பசங்களுக்கு அவங்களுக்குன்னு போட்டுக்கிட்டோம். பலகார செலவு, நாளைக்கு மட்டன் வாங்குறதுக்கு அந்த அமௌண்ட்ல செலவு பண்ணிக்கிட்டோம். இதுக்காகலாம் எதுவும் இது பண்ணிக்க வேண்டாம். இல்லை உனக்கு கஷ்டமா இருக்குன்னா சொல்லு, ஈவினிங் நானும் ஜீவாவும் கூட போயிட்டு அப்படியே ஷாப்பிங் எல்லாம் பண்ணி அக்கா வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு கொஞ்சம் அமௌண்ட்டும் கொடுத்துட்டு வரட்டுமா?
ஏதாவது உனக்கு என்ன தோணுதுன்னு சொல்லுடி, அதுபடி பண்ணிக்கலாம். ஏய், அவ்வளோலாம் ஒன்றும் சிரமப்பட வேணாண்டி. நான் பாப்பாவுக்கு கையில் ஒரு 1500 ரூபாய் இருந்தது, ட்ரெஸ்ஸு மட்டும் அவளுக்கு ஆர்டர் போட்டிருக்கேன். அக்காவுக்கு தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு 5000 ரூபாய் கொண்டு போய் கையில் கொடுக்குறியா? அவளுக்கு தேவையானதை அவள் செலவு பண்ணிக்கிட்டோம். ஓகேடி, ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ ஃபோனை கட் பண்ணு. நான் ஜீவா கிட்ட பணம் வாங்கிட்டு போய் அக்கா கிட்ட கொடுத்துட்டு வந்துடுறேன். ஓகேவா? ரொம்ப thanks Amsa. Salary போட்ட உடனே உனக்கு காசு கொடுத்துட்றேன்டி. ஆளையும் மூஞ்சியும் பாரு, நீ திருப்பி கொடுப்பேன்னு தான் செய்யறாங்களாக்கும். வையி முதல்ல ஃபோனை. இல்ல அம்சா, நான் கண்டிப்பா திருப்பி கொடுத்துருவேன். நீ கொண்டு போய் கொடு. உனக்கு தான் பேச தெரியும்னு ஓவரா பேசாத. ஜீவா கொஞ்சம் வெளியில போயிருக்கான், வந்த உடனே நான் பணத்தை வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்றேன். ஓகேவா? ஃபோனை வை. அவர்கிட்ட பணம் கேட்கவும் கஷ்டமா இருக்கு. போன மாசம் என் சம்பள பணம் 25,000த்தையும் அப்படியே கொடுத்துட்டு மல்லிகை ஜாமான் அவர் கை காசு போட்டு வாங்கி கொடுத்தாரு. ஹாஸ்பிட்டல் செலவு மொத்தத்தையும் அத்தை மாமாவே பார்த்துக்கிட்டாங்க. தீபாவளி செலவுக்கும் நீங்க கொடுங்கன்னு கேட்கறதுக்கே அசிங்கமா இருக்கு. என்னாலையும் கொடுக்க முடியல. அக்கா இந்த வருஷம் தீபாவளியை எப்படி கொண்டாட போறான்னு தெரியல. அக்காவை பத்தி கூட பிரச்சனை இல்லை, பூமாரி தான் பாவம். அவளுக்கு வெடி வாங்கி கொடுக்க கூட என் கையில காசு இல்லையே. சந்தன காற்றே செந்தமிழ் ஊற்றே சந்தோஷ பாட்டே வா வா, அதோடுதான் நீ பாடும் ஓசை நீங்காத ஆசை, ஓ ஓ ஓ நீங்காத ஆசை.
பெரிய பி சுசீலான்னு நினப்பு. பாட்டையும் ஆளையும் பாரு.
ஏங்க, என் பாட்டு நல்லா இல்லையா?
ஒன்ன மாதிரியே உன் பாட்டும் கேவலமா இருக்கு. தயவு செஞ்சு நான் இருக்கும் போதெல்லாம் பாடிடாத. ஏதோ கழுத கணக்குதோன்னு நினைச்சு பயந்துட்டேன்.
கழுத கணக்கிறதுக்கெல்லாமா பயப்படுவாங்க? அவ்வளோ டம்மி பீசாங்க நீங்க.
ஏய், என்னடி திமுறா?
இல்ல, கழுத கணக்கிறதுக்கு பயந்துட்டேன்னு சொன்னீங்கல்ல, அதுக்காக கேட்டேன்.
ஓவரா பேசிக்கிட்டு தெரியாத. என்னடி இது, அடுக்கடுக்கா ஏதோ பார்சல் மாதிரி இருக்கு.
பார்சல் மாதிரி இல்லைங்க, பார்சல் தான். தீபாவளி பர்ச்சேசிங்.
தீபாவளி பர்ச்சேசிங்கா? எங்க போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்த? இன்னைக்கு காலையில இருந்து நீ எங்கேயுமே போலையே.
இப்பெல்லாம் கடைக்கு யாருங்க போய் ஷாப்பிங் பண்றா? இப்பெல்லாம் ஆன்லைன் ஷாப்பிங் தான்.
ஆன்லைன் ஷாப்பிங்கா?
ஆமா, வீட்டில் உள்ள வேலையே 1008 இருக்கு. இதுக்கு இடையில கடைக்கு கிளம்பி போய் ஒரு நாள் முழுக்க அந்த டிராஃபிக்குள்ள நுழைஞ்சு ஏறி இறங்கி உன்னை பார்த்து உன்னை எடுத்து பில்லு போட்டு அதுக்கு கூட்டத்தில் நெரிசல்ல நின்று அப்பப்பப்பப்பப்பா, இதெல்லாம் நினைச்சாலே அலர்ஜியா இருக்கு. அதனாலதான் இந்த வருஷம் தீபாவளிக்கு எனக்கு ஒரு 4 புடவை நச்சுன்னு ஆர்டர் போட்டுட்டேன்.
4 புடவை ஆர்டர் போட்டியா?
அட ஆமா, ஒரு நிமிஷம் இருங்க காட்டுறேன். நானே இன்னும் பார்க்கல. ஏன்னா வீடியோல பார்த்ததுக்கும் நேர்ல பார்த்ததுக்கும் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு செக் பண்ணி ரிவ்யூ கொடுக்கணும்ல. 1 மினிட். சந்தன காற்றே செந்தமிழ் ஊற்றே நன்னநன்னநன்னந. வாவ், சூப்பரா இருக்குங்க சாரி. வேற லெவல் பேக்கிங்ல கொடுத்துருக்காங்கல்ல. நான் என்ன கலர் பார்த்து சூஸ் பண்ணேனோ அதே கலர்ல இருக்கு.
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு புடவை ஆர்டர் போட்டிருக்கியா?
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு புடவையா? வேற யாருக்கு?
வேற எத்தனை பொம்பளைங்க இந்த வீட்டுல இருக்காங்க? உனக்கும் அம்மாவுக்கும் தான்.
நோ, இந்த ஷாப்பிங் ஒன்லி எனக்கு மட்டும்தான். அத்தை வண்டிக்காரவங்க கிட்ட புடவை எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு பிடிச்ச சாரீஸ் எல்லாம் அத்தைக்கு பெருசா பிடிக்காது பாருங்க. அதனால எனக்கு பிடிச்ச டிசைன்ல, எனக்கு பிடிச்ச மாடல்ல, எனக்கு பிடிச்ச மெட்டீரியல்ல நானே புட்டிக்ல சூஸ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கிட்டேன். இது எனக்கு மட்டும்தாங்க.
உனக்கு மட்டும் 4 சேலையா? இதுக்கெல்லாம் காசு எதுடி?
கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன். நீங்க இருக்கும்போது எனக்கு என்னங்க கவலை? எல்லாம் உங்க காசு தான்.
என்னடி சொல்ற? நான் எப்போ உனக்கு ஷாப்பிங்க்கு பணம் கொடுத்தேன்?
கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்து காசு இல்லாத நேரத்தில் ஆர்டர் வந்துச்சுன்னா அந்த டைம்ல எங்க போறது? அதனால தான் அப்படியே போன்ல இருந்து அமௌண்ட் பே பண்ணிட்டேன்.
போன்ல இருந்து அமௌண்ட் பே பண்ணிட்டியா? இப்பதான் ஏன் காசுன்னு சொன்ன.
ஆமா, உங்க போன்ல இருந்து ஆர்டர் போட்டு உங்க அமௌண்ட்டை தானே பே பண்ணேன். அப்ப அது உங்க பணம் தானே?
என்னடி சொல்ற? எனக்கு போன்ல எந்த மெசேஜும் வரலையே.
இந்த போன்ல இருந்து ஆர்டர் போட்டாதானங்க இதுக்கு மெசேஜ் வரும். நீங்க அமௌண்ட் டிரான்சாக்ஷன் பண்றதுக்குன்னு ஒரு மொபைல் வச்சிருப்பீங்கல்ல, அந்த மொபைல்ல இருந்து ஆர்டர் போட்டு அதுலயே அமௌண்ட்டை பே பண்ணிட்டேன்.
ஏய், யாரை கேட்டுட்டு ஏன் பணத்துல இருந்து ஆர்டர் போட்ட?
யாருங்க கேட்கணும்? அஸ் அ ஹஸ்பண்டா ஒரு நாளும் கிழமை நல்லது கெட்டதுக்கு நீங்க தான் எனக்கு புடவை எடுத்து கொடுக்கணும். நீங்க என்ன கூட்டிட்டு போய் எனக்கு பிடிச்ச கலர்ல புடவை எடுத்து தர மாட்டீங்க. அதனால தான் உங்க பணத்தை நானே எடுத்துக்கிட்டேன்.
என்ன தைரியம் இருந்தா என்ன கேட்காம பணத்தை எடுப்ப? அதுவும் ஒண்ணுக்கு 4 சாரிக்கு.
ஹலோ சார், பேபி டார்லிங் செல்லம் தங்கம்னு யார் யாருக்கோ போன்ல இருந்து அமௌண்ட் டிரான்ஸ்ஃபர் ஆகுது. கட்டின பொண்டாட்டி எனக்கு ஒரு 2000 ரூபா 3000 ரூபா செலவு பண்றதுக்கு உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கா? எனக்கு உங்களை மாதிரி செலவு பண்றதுக்கு ஆள் இல்லையே, என்ன பண்றது? கட்டின புருஷன் தான் செலவு பண்ண வேண்டியது இருக்கு. உங்களுக்கு இது செலவு பண்றதுல விருப்பம் இல்லைன்னா சொல்லுங்க, இப்பவே போய் அத்தை மாமா கிட்ட சொல்லி உங்க உண்மை எல்லாத்தையும் உடைச்சிட்டு வந்துடுறேன்.
என்னடி பிளாக்மெயில் பண்றியா?
ஐயோ, பிளாக்மெயிலாம் இல்லைங்க. நீங்க தான் எனக்கு வருஷம் ஃபுல்லா ஆள் இருக்கு, அவன் இருக்கான் இவன் இருக்கான்னு ஏதாவது ஒரு குத்தம் குறை சொல்லிட்டே இருந்தீங்க. ஆனா எனக்கு அந்த மாதிரி ஆள் இருந்தாதான் இந்நேரத்துக்கு நாள் என்ன 8 சாரி ஆர்டர் போட்டு வாங்கி இந்நேரம் கலர் கலரா கட்டிட்டு தெரிஞ்சிருக்க மாட்டேனா? எனக்கு அந்த மாதிரி புத்தியும் இல்லை, என் பொழப்ப அதுவும் இல்லை. ஆனா நீங்க எப்படி இல்லையேங்க. பொண்டாட்டிக்கு தெரியாம பெத்தவங்களுக்கு தெரியாம பேபி டார்லிங் செல்லம் தங்கம்னு சேட் பண்ணி சேட் பண்ணி பெரிய பரம்பரையே வளர்த்துட்டு இருக்கீங்களே. உங்களுக்கு தான் அந்த மாதிரி எல்லாம் வசதி வாய்ப்புகள் கிடைக்கும். இருக்கிறத அனுபவிக்கிறதுக்கு புருஷன்கிட்ட இருந்தே ஆட்டையை போட வேண்டியது இருக்கு. என் நிலைமையே பாத்தீங்களாங்க?
உனக்கு இருக்க இருக்க திமிரு அதிகமாயிட்டே போகுது இல்லடி. உன் கொட்டத்தை ஒரு நாள் அடக்குறேனா இல்லையான்னு பாரு.
ஐயோ பாவங்க நீங்க. உங்களை பார்த்தாலே எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? என்னை படுத்தின பாட்டுக்கும் எனக்கு கொன்ன கொடுமைக்கும் இப்போ திருடனுக்கு தேள் கொட்டினது மாதிரி பொத்திக்கிட்டு இருக்கீங்கல்ல.
நக்கலாடி பண்ற நக்கலு வச்சுக்கிறேன்டி உன்னை ஒரு நாளைக்கு.
ஐயோ பாவம் என் புருஷன். ஆனா ஒன்னும் அடிக்கிறதுக்கு கை ஓங்கி என்னை அடிக்கடிக்க வருவாரு. இப்போ அவரால் கையை கூட ஓங்க முடியாது, கையாலாகாத மனுஷனா போறாரே. It's okay. இந்த வருஷம் தீபாவளிக்கு காலையில ஒன்று, மத்தியானம் ஒன்று, சாயங்காலம் ஒன்று, நைட்டு ஒன்றுன்னு 4 வேலையா பிரிச்சு 4 சேலையை கட்டி அமர்க்கலப்படுத்திடணும்.
ஓய் பாலு பாலு.
என்னங்க?
காலையில வீட்டை விட்டு கிளம்பி போன புருஷன் இன்னும் வீடு வந்து சேரலையே. என்ன ஆனானோ ஏதானானோ கொஞ்சம் கூட ஒரு கால் பண்ணாம நீ பாட்டுக்கு அசால்ட்டா உட்காந்துருக்க.
இல்ல அது வந்து.
சரி ஓகே, பிரெக்னெண்டா இருக்க, அதனால டயர்டா இருக்கும்னு வர்றேன். இந்தா ஷாப்பிங் போயிருந்தேன். உனக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அப்புறம் மளிகை ஜாமானுக்கு தேவையான பொருட்கள், பட்டாசு, ட்ரெஸ்ஸுன்னு எல்லா ஷாப்பிங்கையும் முடிச்சாச்சு. யார் யாருக்கு என்னென்ன இருக்குங்கிற லிஸ்டோட உள்ள இருக்கு. பிடிச்சதை பார்த்து எடுத்துக்கோங்க.
அப்படி வைங்கங்க, நான் அப்புறம் பாத்துக்கிறேன்.
வைங்க, அப்புறம் பாத்துக்கிறேனாவா? அப்புறம் பாத்துக்கிறதுக்கா இவ்வளவு அலைஞ்சு திரிஞ்சு வாங்கிட்டு வந்திருக்கேன். என் பொண்டாட்டிக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்தா அசால்ட்டா அங்க வைங்கங்கிற.
இல்லைங்க, கொஞ்சம் டயர்டா இருக்கு, நான் அப்புறம் பாத்துக்கிறேன்.
என்னாச்சு, ஜூஸ் எல்லாம் குடிச்சியா இல்லையா?
ஆ குடிச்சேன். எங்க குடிக்கிறா?
ஏமா ஜூஸ் எதுவும் போட்டு கொடுக்கலையா?
வேலை வேலைக்கு அவளுக்கு கொடுக்க வேண்டியதை குடுக்கறத காட்டி எனக்கு என்னடா வேலை இருக்கு? எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நம்ம வேதாவை கூட அதட்டி குடிக்க வச்சிடலாம் போல. உன் பொண்டாட்டியை என்னால சமாளிக்கவே முடியல.
அம்மா ரொம்பலாம் யோசிக்காதீங்க. ஒழுங்கா சாப்பிடலன்னா ரெண்டு போடு போடுங்க. அப்பவாவது ஒழுங்கா சொல்ற பேச்சு கேட்கறாளான்னு பாப்போம்.
என்ன நயன்தாரா, உன் புருஷன் சொன்னது மாதிரி அடி வச்சிடலாமா? அப்பதான் ஒழுங்கா சாப்பிடுவியா நீ? அத்தை இப்படிதான் என்ன சொன்னாலும் காதுல வாங்காம 2 நாளா இப்படியே டயர்டாவே இருக்காடா. என்ன கொடுத்தாலும் குடிக்கிறது இல்ல, சாப்பிட கொடுத்தா சாப்பிடுறது இல்ல. என்னால முடியலப்பா, போதும் போதும் இருக்கு. 2 நாளைக்கு அவங்க அக்காவை வந்ததா இருந்து பாத்துக்க சொல்லணும்.
அப்படி வேணாலும் அரேஞ்ச் பண்ணிடலாமா? தீபாவளி முடிஞ்சோன்னா அவங்க அக்காவை வேணா வர சொல்லிடலாம். அப்பதான் இவ சரிப்பட்டு வருவா.
சரி, அதெல்லாம் வர சொல்லிக்கலாம். நீ என்னடா மூட்டை முடிச்சு கட்ட பையன்னு எதை தான் அள்ளிட்டு வந்திருக்க? அம்மா நீ என்னடி குலோப் ஜாமுன் போடுறேன்னா அதுக்குள்ள இங்க வந்து நிக்கிற? எங்கம்மா பண்ண? மாவை பிரிச்சு பவுல்ல கொட்ட போன இந்த வளர்ந்த மாடு கால் பண்ணி உடனே வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டுச்சு. அதனாலதான் கிளம்பி வந்தேன். எதுக்குடா வர சொன்ன? ஷாப்பிங் போயிட்டு வந்திருக்காண்டி, ஏதாவது வாங்கிட்டு வந்திருப்பான், அதை கொடுக்கறதுக்கா இருக்கும். ஓ ஷாப்பிங்கா? அப்ப சரி அப்ப சரி. அம்மா என் குடும்பத்துக்கு என்னடா வாங்கியிருக்க?
தானே பார்த்தேன். அம்மா உங்க பொண்ணு வெக்கமே இல்லாம ஷாப்பிங்னா மட்டும் எப்படி பல்ல கட்டுறா பாருங்கம்மா. கொஞ்சம் கூட ரோசமே இல்ல.
நான் ஏன் ரோசப்படணும்? தீபாவளிக்கு சீர் செய்ய வேண்டியது உங்க கடமை, அதை நீங்க செய்ய போறீங்க. சரி சரி, எனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு குடு பார்க்கலாம். குடு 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 குடு.
எரும மாடு இந்தா பாரு.
ஹே வாவ், இந்த பிங்க் கலர் புட்டா போட்ட சாரி சூப்பரா இருக்குடா.
ஏய், அது என் பொண்டாட்டிக்கு ஒழுங்கா தனியா ஒதுக்கிடு. பிங்க் என் பொண்டாட்டியோட ஃபேவரட் கலர். அதை யாருக்கும் கொடுக்க மாட்டேன். எடுக்கும் போதே அவளுக்கு தானே செலக்ட் பண்ணி எடுத்துட்டேன்.
நினைச்சேன் பிங்க் கலர்ல இருக்கவுமே அவளுக்கு தானே. சரி எனக்கு?
உனக்குன்னு எடுத்தது உனக்கு பிடிச்ச ராயல் ப்ளூ. அது உனக்கு நல்லா இருக்கும் சாவி.
நல்லா இருக்கு சாவி, உனக்கு ராயல் ப்ளூ பிடிக்கும் தானே, அதையே எடுத்துக்கோ. சரிம்மா, நல்லா தான் இருக்கு, நான் வச்சுக்கிறேன். அப்போ உங்களுக்கு?
ஆ, ரொம்ப நாளா குங்கும கலர்ல பட்டு கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, உங்களுக்காகவே ஸ்பெஷலா ஆர்டர் பண்ணி வந்த பட்டு பிடிச்சிருக்கான்னு பாருங்கம்மா.
ஏய், அன்னைக்கு ஒரு நாள் யதார்த்தமா சொல்லிட்டு இருந்தேன்டா, அதுக்காக பட்டை எடுத்துட்டு வருவ. எனக்கும் இந்த மாதிரி எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல.
எப்போதும் சிம்பிளா தானே கட்டுறீங்க, ஒரு நாள் பட்டு கட்டிக்கோங்கம்மா, நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஏண்டா அம்மாக்கு மட்டும்தான் பட்டு எடுத்துட்டு வருவியா? எங்களுக்கு மட்டும் சில்க் காட்டன் எடுத்துட்டு வந்திருக்க? எனக்கும் அவளுக்கும் பட்டு எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல.
ரெண்டு பேரும் எங்கடி பட்டு கட்டுறீங்க? சில்க் காட்டன் தானே இப்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குன்னு கட்டிட்டு இருக்கீங்க.
உங்க ரெண்டு பேருக்கு இது ஓகே தான். அடுத்து ஏதாவது ஃபங்க்ஷன்ல பட்டு பார்த்துக்கலாம்.
சரி ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். உன் மருமகளுக்கு எங்க? அவளுக்கு ட்ரெஸ் எடுக்கல?
என் செல்லத்துக்கு எடுக்காம உங்களுக்கெல்லாம் எடுத்துட்டு வருவேனா? அதெல்லாம் அந்த கவர்ல இருக்கு, எடுத்து பாரு.
அடடே, வேதா குட்டிக்கு Dress ரொம்ப சூப்பரா இருக்கே. பட்டுப்பாவாடை சட்டை ஒண்ணு, ஃப்ராக் ஒண்ணா?
ஆமா ஆமாமா, மேடம் காலையிலேயே ஆர்டர் கொடுத்துட்டாங்க. எனக்கு பட்டுப்பாவாடை ஒன்று வேணும், ஃப்ராக் ஒன்று வேணும்னு. காலையில வெடி போடும்போது அது போட்டுக்கணுமா, ஈவினிங் பட்டாசு வைக்கும்போது இது போட்டுக்கணுமா.
அப்புறம் தாய் மாமன் எதுக்குடா நீ இருக்க? இந்த மாதிரி விதவிதமா கலர் கலரா எடுத்து கொடுக்கறதுக்கு தானே இருக்க. அது சரி அது சரி. இருக்கிற வரைக்கும் என் பிள்ளைய மொட்டை அடிச்சிட்டு விடலான்னு பாக்குறீங்க அம்மா மகளும். ஆ, காலம் ஃபுல்லா அவன் எனக்கு செய்யறதுக்கு கடமைப்பட்டிருக்காம்மா. தாய் மாமன்கிற உரிமையும் கூட பிறந்தவன்கிற உறவையும் விட்டு கொடுத்துட முடியுமா?
அதெல்லாம் நீனே விட்டு கொடுத்தாலும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். வேதாக்கு அந்த சைஸ் கரெக்டா இருக்குமான்னு மட்டும் பாரு.
சைஸ் எல்லாம் கரெக்டா இருக்குடா, அவளுக்கு ஃபிட்டிங்கா இருக்கும்.
அப்பாடா, உங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல. அவ பிரச்சனை தான் பெரும் பிரச்சனையா இருந்துச்சு. அவளுக்கு ஃபிட்டிங் ஓகேனா எனக்கும் ஓகே தான்.
ஏய் நயன்தாரா, எங்கடி போற? வந்து உன் சாரி பாரு. உனக்கு பிடிச்ச பிங்க் கலர்ல உன் புருஷன் எடுத்துட்டு வந்திருக்கான். செம்ம சாஃப்டா இருக்கு. சரிங்க நீ. என்னம்மா சரிங்க நீனு எந்திரிச்சு போற? வந்து Dress பார்க்கலையா? இல்ல அத்தை, கொஞ்சம் தலை வலிக்குது, அப்புறம் பாத்துக்கிறேன் அத்தை. தலை வலிக்குதா? டீ ஏதாவது போட்டு கொடுக்குறேன், குடிக்கிறியா? இல்ல அத்தை, கொஞ்ச நேரம் படுத்தா சரியாயிடும். நான் கொஞ்ச நேரம் படுத்துட்டு வரேன். ஏய், தலைவலிக்கு சுக்குமல்லி காப்பி போட்டு தரட்டுமா? நல்லா உடனே கேட்கும். இல்ல அண்ணி, பரவாயில்ல, வேண்டாம். நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். சரிம்மா, நீ போய் ரெஸ்ட் எடுப்போ.
ஏய் வாலு, ஒன்றும் இல்லைல்ல? ஐயோ ஓகே?
இல்லைங்க, ஒன்றும் இல்லை.
நீ ரூமுக்கு போ, நான் வரேன்.
ம். அக்கா கால் பண்றா. ஹலோ அக்கா. ஹலோ அக்கா, கேக்குதா? கேக்குது கேக்குது. உன்னை யார் தேவையில்லாத வேலை பார்க்க சொன்னா? என்ன அக்கா இவ்வளோ கோவமா பேசுறா? ஒருவேளை அம்சா வந்து பணம் கொடுத்துட்டாலோ? கேக்குதா நடி? ஆ கேக்குதுக்கா. உன்னை யார் இந்த வேலை பார்க்க சொன்னான்னு கேட்டேன். இப்ப நான் உன்கிட்ட துணி வேணும் பட்டாசு வேணும்னு கேட்டேனா? எதுக்கடி தேவையில்லாம தெண்டை செலவழிக்கிற? அதுவும் இம்புட்டு காடை வாங்கி கொடுத்து அனுப்பியிருக்க. பணம் தானே கொடுக்குறேன்னு சொன்னா பொருளாவே வாங்கி கொடுத்துட்டாலோ? எல்லா நாளும் எல்லா நேரமும் நீனே செய்யணும்னு ஏன்டி நினைச்சுக்கிட்டு இருக்க? உன்கிட்ட பல முறை சொல்லிட்டேன், அடுத்த வீட்டுக்கு போன இடத்துல அவங்க குடும்பத்தை உன் குடும்பம், இந்த குடும்பத்தை நீ நினைக்க கூடாது. எப்படியோ என்னவோ ஏன் பாட சூட நான் பாத்துக்கிறேன்னு உன்கிட்ட சொல்லியிருக்கனா இல்லையா? பல முறை சொல்லியும் ஏன் நீ கேட்டு தொலைய மாட்டேங்கிற? எம்புடி சாமான் அனுப்பி விட்டு இதெல்லாம் தேவையா இப்ப? என்ன நான் அனுப்பி விட்டுருக்கேனா? என்னக்கா சொல்ற? நான் இன்னும் உன் மகக்காரிக்கு நாலுங்கிழமையும் துணி எடுத்து கொடுக்காமலாடி இருக்க போறேன். ஒண்ணுக்கு ரெண்டு ட்ரெஸ் இப்ப எடுத்து கொடுத்து அனுப்பணுமா? அதுலயும் அந்த பட்டுப்பாவோட இருக்கிற பளபளப்பெல்லாம் பார்த்தா அது எப்படியும் விலை 2000 ரூபாய்க்கு மேல இருக்கும் போல. எதுக்கடி தண்டை காசு செலவழிக்கிற? நீ ஒழுங்காவே இருக்க மாட்டியா? ஏன் இப்படி தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு திரியிற? இப்ப சேலையெல்லாம் உன்கிட்ட கேட்டனானா? அக்கா என்ன சொல்றா? ட்ரெஸ் எடுத்து நான் கொடுத்தேனா? அக்கா உனக்கு யார் இதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தா? யார் கொடுப்பா? கொரியர்காரனே வந்து கொடுத்துட்டு போறேன்.
எல்லாம் நயன்தாரான்னு உன் பேரை போட்டு இந்த பெட்டி நிறைய மளிகை சாமான். இதுல அந்த மாவு இந்த மாவுன்னு பலகாரம் சொல்றதுக்கு மாவு வாங்க கூட வாடி முடியாம இருப்பேன். ஏன்டி இப்படி போட்டு பாடா படுத்துற? அவங்க எம்புடு தாண்டி நம்ம குடும்பத்துக்கு செய்வாங்க. இதுக்கு மேலேயே அவங்கள்ட்ட போய் நிக்க எனக்கு தான் அசிங்கமா இருக்கும், உனக்கு அசிங்கமாவே இருக்காதா? அந்த குடும்பம் தான் இனிமே உன் குடும்பம் என்னை நினைக்காதேன்னு சொன்னா ஏன்டி கேட்டு தொலைய மாட்டேங்கிற? ஏன்டி நாளுங்கிழமை என்னை போட்டு பாடா படுத்தி டென்ஷன் ஆக்குற? நயன்தாரான்னு என் பேர் போட்டு வந்திருக்கா. என் பேரக்கா போட்டு இருந்துச்சு. நீ அனுப்பி விட்டதுல உன் பேர் போடாம அப்புறம் உன் புருஷன் பேரா போட்டு வரேன்.
ஓய் வாலு, யார் போன்ல? உங்க அக்காவா?
என்னங்க நீங்க தான்.
பேசு பேசு.
நீனும் Dress பட்டாசெல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டே, சித்தி வாங்கி கொடுத்தாலும் திட்டுவியா? ஏமா சித்தியை திட்டுற? போன வைமா முதல்ல. நீ வாய மூடு. உன்னாலதான் அவ ஒவ்வொன்னா அனுப்பிக்கிட்டு இருக்கா. இதுக்கெல்லாம் எம்புட்டு காசு வந்துச்சோ, தெண்ட காசு செலவழித்துக்கு தெரியறாளேவ. எம்புட்டு சொன்னாலும் கேட்டு தொலைய மாட்டேங்கிறா. அக்கா இந்த கூப்பிடுறேன் போனை வைக்கா. வைக்க வேண்டியதான் வைக்க. வா இங்க உன்னை பாத்துக்கிறேன், வா நீ முதல்ல. என்னங்க நீங்க தான் என் பேர் போட்டு அக்காவுக்கு எல்லாம் கொரியர் பண்ணீங்களா?
தீபாவளி டைம்ல அண்ணன் உடம்பு சரியில்லாம இருக்காங்க, அப்புறம் நம்ம பக்கமா வேற யார் பாக்குறது? என்ன கேள்வி இதெல்லாம்?
என்னங்க?
நேற்று நான் உன்னை பார்த்த பார்வை வேறு.
ஏய் என்னாச்சு?
நான் ரொம்ப குழம்பி போய் இருந்தேங்க. எப்படி உங்ககிட்ட கேக்குறதுன்னு தயக்கமா இருந்துச்சு. ஆனா நீங்க
ஏ லூசு, இதெல்லாம் நீ கேட்டுதான் நான் செய்யணுமாடி? சாவி எனக்கு எப்படி அக்காவோ அதே மாதிரி உங்க அக்காவும் எனக்கு ஒரு அக்கா தான். சாவியை வேறையா உங்க அக்காவை வேறையா நான் ஒரு நாளும் பார்த்ததில்ல. பூமாரி வேறையா வேதா வேறையா நான் ஒரு மாதிரி நினைச்சதும் இல்லை. தேவையில்லாம திங்க் பண்ணாம இந்த தீபாவளியை ஜாலியா என்ஜாய் பண்ண. அதுவும் நம்ம பேபியோட செலிப்ரேட் பண்ண போறோம்ல, ஹாப்பியா இருக்கணும். ஓகே?
உங்களை மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நான் என்ன புண்ணியம் பண்ணேன்னு எனக்கு தெரியலங்க. தேங்க்யூங்க, thank you so much.
உந்தன் காலில் மெட்டி போல் கூட நடப்பேன், உந்தன் கண்ணுக்குள் கண்ணீர் போல் காவல் இருப்பேன்.